Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
இன்று காலை மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒப்பற்ற முதல்வர் நம்முடைய அருமை மானமிகு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களால் உலகெங்கும் கலைஞர் என்ற இந்த சிறப்பான நூல் வெளியிடப்பட்டது. குறிப்பாக சட்டக்கதிர் ஆசிரியர் சம்பத் அவர்களுடைய முயற்சியினாலும் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் பன்னாட்டு அறிஞர்கள் கொண்டு வந்து இங்கே பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி அந்த புத்தகத்தை இன்றைக்கு முதல்வர் வெளியிட்டார்கள். அவரிடம் ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள் வைக்கப்பட்டது பரிசீலனைக்காக. உலக அளவில் கலைஞர் அவர்களுடைய ஆற்றல், திறமை, கொள்கை உணர்வு, போராட்ட குணம் இவைகளையெல்லாம் வெளிநாட்டவர்களும் வியந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு தனி பரிசை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக பல்கலைக்கழகங்கள் மூலமாக அளிக்கின்ற ஒரு வாய்ப்பை பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். இணக்கமாக சிந்திப்பதாக சொல்லியிருக்கிறார்.
இந்த வே நேற்று இந்த வேந்தர் நியமனத்திற்கு
நன்றி, வணக்கம்.
அதே போல் இது வெளிநாட்டு அமெரிக்காவிலே கென்சா பல்கலைக்கழகத்தில் கல கலைஞர் இருக்கைக்கும் அனுமதி கிடைத்திருக்கிறது. அதற்கு அரசு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறோம்.
இந்த பல்கலைக்கழக வேந்தர்கள் நியமனத்துக்கு ஒரு தீர்ப்புக்கு ஒரு இடை.
அதாவது ஏற்கனவே நான் அறிக்கையிலே எழுதியிருக்கிறேன், இது திட்டமிட்ட ஏற்பாடு, முறையற்ற அரசியல் சட்டத்திற்கும் நடைமுறைக்கும் விரோதமாக இரண்டு பேர் திட்டமிட்டே, மிக முக்கியமாக உச்சநீதிமன்றத்தை விட உயர்நீதிமன்றம் ஏதோ உயர்ந்ததைப் போல ஒரு தவறான சட்டவிரோதமான ஒரு தடையாணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, அந்த வழக்கு அவசரமாக எடுத்துக்கொண்டு விசாரிக்க வேண்டிய வழக்கும் அல்ல. அந்த வழக்கை குறிப்பிட்ட இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் விசாரித்து கடைசி நாளிலே அதற்கு தடை வழங்க வேண்டும் என்று ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். மாலை ஆறு மணிக்கு மேலே அதுவும் ஒலிபெருக்கை நிறுத்திவிட்டு நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்வோம் என்று சட்டத்தை எடுத்திருக்கிறார்கள். முழுமையாக இந்த நீதிபதிகளுடைய போக்கு என்பது கெட்ட எண்ணத்தோட மேலஃபைடி ஆக்ஷன் என்று நாங்கள் குற்றம் சுமத்துகிறோம். அதற்குரிய வாய்ப்புகள் உரிய அரங்கத்திலே செய்யப்படும். உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு மேலே தமிழக அரசு சார்பாக வந்திருக்கிறார்கள். ஒரு அரசாங்கத்தை ஒரு வாரத்துக்குள்ளாகவே நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று மிக முக்கியமான பிரச்சனையில் அது உச்சநீதிமன்றம் கொடுத்து அது சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில் இருக்கிற நேரத்தில் அதை வழக்கறிஞர் அவர்கள் சுட்டி காட்டிய நேரத்திலே கூட அதை பற்றி கவலைப்படாமல் நாங்கள் எங்கள் இஷ்டத்திற்கு தானடித்த மூப்பாக செய்வோம் என்பது சட்டத்தை வளைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் சட்டவிரோதமாக தந்திருக்கிற அந்த ஆணை மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிற காரணத்தால் மேலும் உள்ளே புக விரும்பவில்லை. ஆனால் இது முழுக்க முழுக்க தமிழக அரசுக்கு ஒரு சங்கடத்தை ஒரு உருவாக்க வேண்டும் என்று கெட்ட எண்ணத்தோடு மேலஃபைடி இன்டென்ஷன் என்பதோடு இது நடக்கப்பட்டிருக்கிறது. வன்மையான கண்டனத்துக்குரியது.
சார், இது அரசியல் ரீதியாகத்தான் அந்த வழக்கு நடை, அரசியல் ரீதியாக இதை அணுகியிருக்காங்க.
ஆ அரசியல் ரீதியாக இது மிக முக்கியமாக ஆளுநர் ஆர்எஸ்எஸ் எப்படி அந்த உணர்வு வைத்திருக்கிறார்களோ அதே போல் ஆர்எஸ்எஸோடு தொடர்பு கொண்ட நீதிபதி தான் இதற்கு தடை அடைந்திருக்கிறார்கள். எனவே முழுக்க முழுக்க இதன் பின்னணியிலே ஆர்எஸ்எஸ் இருக்கிறது, நீதி இல்லை. இதுதான் உண்மை.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.